என்ன மாதிரி சொந்தமா ஒரு கட்சி ஆரம்பிச்சு 1% வாக்கு வாங்கி காட்டுற அந்த தில் இருக்குதா?
இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கறதுக்கு விஜய்க்கு என்ன தார்மீகம் இருக்கு? அவங்க அப்பா டைரக்டரா இருக்க கண்டு இவர் நடிகரானார்.
30% தாண்டி மக்கள் ஆதரவை பெற்றிருக்கிற நமக்கு அனுபவம் இல்லையா?
அவராவே 30% உள்ள கட்சி அப்படின்னா எங்க எலெக்ஷனே இனிமே தாங்க நடக்க போகுது. அவர் எந்த உலகத்துல இருக்கிறார்?
ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற என்னுடைய குட்டி நண்பா நண்பீசுக்கும் எல்லாரையும் விசில் சின்னதுக்கு ஓட்டு போட சொல்லுங்க.
இது ஒரு பெரிய அரசியல் ஸ்ட்ராட்டஜியா? மக்களை கன்வின்ஸ் பண்ணக்கூடிய பொறுப்பு அந்தந்த வீட்டுல இருக்கிற சிறுவர் சிறுமியரிடம் ஒப்படைத்து விடுகிறார். அப்புறம் இவர் எதுக்கு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கணும்? சினிமால கதாநாயகனாக இருந்த விஜய் அரசியலில் காமெடியனாக மாறிக்கொண்டிருக்கிறார். வீட்டை விட்டும் காரை விட்டும் வெளியிலேயே வராத ஒருவர் எப்படி கோட்டை படியேறி கொடியை நாட்டுவார்?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம். விஜய் வேண்டுமா, ஸ்டாலின் வேண்டுமா? அவ்வளவுதான் இந்த தேர்தல். நடுவில் வேறு யாரும் கிடையாது என்கிறாரே விஜய்.
வணக்கம் நண்பர்களே. விஜய் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர் கட்சியை ஆரம்பிச்ச புதுசுல எங்களுக்கும் திமுகவுக்கு இடையில் தான் போட்டி அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அதுக்கப்புறம் இடையில ட்ராக்க மாத்தினார். இப்ப ரொம்ப ரீசெண்டா என்ன அப்படின்னா, டிஎம்கே தீய சக்தி, நாங்கள் தூய சக்தி, அதிமுக ஊழல் சக்தி அப்படின்னு சொன்னார்.
அதனால இந்த தீய சக்தியா இருக்கட்டும், இந்த ஊழல் சக்தியா இருக்கட்டும், ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை ஆண்டவே கூடாது. அப்படிப்பட்ட இந்த கட்சிகளை உண்மையா தில்லா எதிர்க்கிற அந்த கட்ஸும் கெத்தும் நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கு.
அப்புறம் கடந்த கொஞ்ச காலமாகவே அதிமுகவையும் சேர்த்து சேர்த்து அவர் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சார். எனக்கும் திமுகவுக்கும் மட்டுமே போட்டி என்று சொன்னவர் திடீர்னு அதிமுகவையும் உள்ளே இழுத்து விட்டார். அப்புறம் தொடக்கத்திலிருந்து பிஜேபியை கொள்கை எதிரிங்கிறார், டிஎம்கே அரசியல் எதிரி என்று சொன்னார். அதுக்கப்புறம் இடையில அதிமுகவை சேர்த்தார். இதெல்லாம் சேர்க்கிறப்ப மொத்தம் 3 எதிரிகள் அப்படிங்கிற மாதிரி நாம புரிஞ்சுக்கிறோம். அதாவது கொள்கை எதிரியான பிஜேபி, அதே போல அரசியல் எதிரியான திமுக, அதுக்கப்புறம் இடையில புது எதிரியாக அவர் அடையாளம் கண்ட அதிமுக, இத்தனையும். இப்ப திரும்ப என்ன சொல்லியிருக்காரு, எனக்கும் ஸ்டாலினுக்கும் இடையில் தான் போட்டி அப்படிங்கிறார்.
இங்க மக்களை விரும்புற விஜய் வேணுமா, இல்ல மக்கள் விரோத ஆட்சி நடத்துற ஸ்டாலின் சார் வேணுமா? அவ்வளவுதான் இந்த தேர்தலே. இதுக்கு நடுவுல வேற யாருமே கிடையாது. புரியுதுங்களா உங்களுக்கு?
ஏதோ மாற்றி மாற்றி சொல்லிக் கொண்டே இருக்கிறார். அதாவது எதை வைத்து அரசியல் செய்வது அப்படிங்கிற ஒரு ஐடியாவே இல்லாம அவர் போய்கொண்டிருக்கிறார். தன்னை டிஎம்கேயின் போட்டியாளர்னு திரும்ப திரும்ப அறிவிச்சுக்கிறதன் மூலமாக உண்மையாகவே ஒரு போட்டியாளரா தான் எமர்ஜ் ஆகி விட முடியும் அப்படின்னு அவர் நம்புகிறார். நம்புறதுல தப்பு இல்லை, நம்பினபடி ஒழுங்கா ட்ராக்கை கொண்டு போகணும். அப்படின்னா அவர் தொடர்ந்து டிஎம்கே மட்டுமே அட்டாக் பண்ணணும். அப்படி பண்ணா மட்டும்தான் அவர் நினைத்த மாதிரியான ஒரு தோற்றம். உண்மையில களம் அப்படி கிடையாது. இப்ப நாங்களாம் சர்வே பண்ணிட்டு இருக்கோம், ரொம்ப தெளிவா இருக்கு. தமிழக களம் அப்படிங்கிறது டிஎம்கே கூட்டணி வெர்சஸ் ஏடிஎம்கே கூட்டணி தான், இடையில வேறு யாரும் இல்லை. பல இடங்கள்ல தவெக சுவடு கூட தெரியல. இதுதான் உண்மை. எலெக்ஷன் ரிசல்ட் வர்றப்ப எல்லாருமே ஃபீல் பண்ணுவீங்க. இருந்தாலும் நான் விஜய்க்காக சொல்லுகிறேன். விஜய் இப்படித்தான் கொண்டு போகணும் தன்னுடைய நேரட்டிவ் அப்படின்னா அதுல அவர் கரெக்டா பயணப்படணும். ஒவ்வொரு தடவையும் தன்னுடைய எதிரிகளை மாற்றிக்கொண்டே இருக்கிறார். இவ்வளவு குறுகின காலத்துல இவ்வளவு குழப்பம் மாற்றிக்கொண்டே இருக்கிறார். அப்புறம் எப்படி அவர் நினைத்ததை அடைய முடியும்? அவர் நினைத்ததுல 10ல 1 பங்கு கூட அவர் அடைய மாட்டார். இன்னொன்னு, அவர்தான் டிஎம்கேக்கு எதிரி எதிரின்னு சொல்லிட்டே இருக்கிறார். எனக்கு தெரிய ஒரு தடவை கூட டிஎம்கே தலைமை விஜயை பெயர் சொல்லி விமர்சிக்கவே இல்லை. அதாவது விஜய டிஎம்கே தலைமை ஒரு பொருட்டாக கூட நினைக்கவில்லை. ஆனால் டிஎம்கே தலைமை என்ன கூறியது அப்படின்னா, இப்ப நடக்கிற இந்த தேர்தல் என்பது தமிழகத்துக்கும் என்டிஏவுக்கும் இடையிலான போர் அப்படின்னு ஸ்டாலின் சொல்லுகிறார்.
நடக்க போற தேர்தல் ரெண்டு கூட்டணிகளுக்கு இடையில் நடக்கிற தேர்தல் இல்ல, இது தமிழ்நாடு வாசஸ் என்டிஏ.
சோ இப்ப யாருக்கு யாருக்கும் இடையில அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அபிப்பிராயம். ஸ்டாலினை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது என்டிஏவுக்கும் தமிழகத்துக்கும் இடையிலான போர். அது என்டிஏவுக்கு டிஎம்கேக்கு இடையிலானது கூட கிடையாது. ஏன்னா டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கு இடையிலான போர் இல்ல, டிஎம்கேக்கு என்டிஏவுக்கும் இடையிலான போர் அப்படின்னு சொல்லிட்டா மக்கள் மாத்தி ஓட்டு போட்டுருவாங்களோ அப்படிங்கிற பயம் ஸ்டாலினுக்கு இருக்கு. ஏன்னா டிஎம்கேங்கிற பேரை சொல்லியாச்சுனாலே அவ்வளவு அதிருப்தி, தமிழ்நாடு முழுக்க பரவலான அதிருப்தி. இப்பக்குள்ள இவ்வளவு பெரிய அதிருப்தி இருக்கு அப்படிங்கிற தகவல் ஸ்டாலினை எட்டி இருக்கும், உளவுத்துறை மூலமாகவும் எட்டி இருக்கும். அதே போல அவங்களே சொந்தமா பல்வேறு கருத்து கணிப்பு நிறுவனங்களை எல்லாம் நடத்தி வருகிறார்கள். சபரீசனே ஒரு கருத்து கணிப்பு நிறுவனத்தை ரொம்ப சயின்டிபிக்கா நடத்திட்டு இருக்காரு. சோ அவங்க எல்லார் மூலமாக இந்த ஃபீட்பேக் எல்லாம் போயிருக்கும். அதனால்தான் முதன்முறையா திமுக தன்னுடைய பெயரை சொல்லாமல் தமிழகத்தின் பெயரை சொல்லி தேர்தலை சந்திக்கிறது. தமிழ்நாடு வர்சஸ் என்டிஏ அப்படி. விஜய் என்ன செய்கிறார் அப்படின்னா, இப்ப திடீர்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறது, எனக்கும் திமுகவுக்கு இடையில் போட்டி, விஜய்க்கும் ஸ்டாலினுக்கும் இடையில் தான் போட்டி. அப்படின்னா அதுக்கு நடுவாக ஏடிஎம்கே பிஜேபி இதெல்லாம் அவர் விட்டு விட்டார். இப்படி ஆளாளுக்கு கடைசியில மக்கள் டிசைட் பண்ண போறாங்க. மக்கள் டிசைட் பண்ணுகிற போது விஜய் வந்து இந்த ரேஸ்லயே இல்லை என்பது முடிவாகும். ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் விஜய் சாதிப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, ஒரு வலுவான ஒரு மூன்றாவது அரசியல் சக்தியா அவர் நிலைநிறுத்திக் கொள்ள வாய்ப்பு இருக்கு. எப்படியோ அரௌண்டு ஒரு 12%க்கு மேல அவர் ஸ்கோர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கு முன்னால ஒரு வலுவான தேர்ட் ஃபோர்ஸா விஜயகாந்த் தன்னை நிலைநிறுத்தி கொண்ட போது 2006ல அவர் பெற்றது 8.5%. 2009 மக்களவை தேர்தலின் போது விஜயகாந்த் பெற்றது 10.5%. விஜய் வந்து இதை காட்டிலும் அதிகமாக பெறுவார், ஒரு 12% குறைவில்லாமல் பெறுவார். அந்த லெவல்ல அவர் வந்து திருப்திப்பட்டுக் கொள்ள வேண்டும். அதுக்கு மேல ஸ்கோர் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை, சீட்ல ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால விஜய் வந்து இப்படி சொல்லிக்கொண்டே இருப்பதன் மூலம் ஒரு தோற்றத்தை உருவாக்கலாம். தங்களுக்கும் திமுகவுக்கும் இடையில் தான் போட்டி, தனக்கும் ஸ்டாலினுக்கும் இடையில் தான் போட்டி, அப்படிப்பட்ட விதமான ஒரு மனப்பதிவை உருவாக்கலாம் அப்படின்னு விஜய் எதிர்பார்க்கிறார். ஆனால் களம் வேறாக இருக்கிறது.
அடுத்தவர்கள் ஆரம்பித்த கட்சியில் அடுத்தவரின் முகவரியில் அரசியல்வாதியாக இருப்பவர்கள் என்னை போல சொந்தமாக ஒரு கட்சி ஆரம்பித்து 1% வாக்கு வங்கி வாங்கி காட்ட முடியுமா, திராணி இருக்கிறதா என கேட்கிறாரே விஜய்.
அடுத்தவங்க ஆரம்பிச்ச அரசியல் கட்சியில அடுத்தவங்களுடைய அட்ரஸ்ல அரசியல்வாதிகளா இருந்துட்டு இருக்கிற இவங்க எல்லாருக்கும் ஒரு சவால். என்ன மாதிரி தனியா, என்ன மாதிரி சொந்தமா ஒரு கட்சி ஆரம்பிச்சு 1%, அட்லீஸ்ட் 1% வாக்கு வாங்கி காட்டுற அந்த தில் இருக்குதா, திராணி இருக்குதா?
இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கறதுக்கு விஜய்க்கு என்ன தார்மீகம் இருக்கு? அதாவது அடுத்தவங்களுடைய அடையாளத்துல வந்து கட்சி ஆரம்பிச்சவங்க அப்படின்னா சொன்னா, இப்ப இவர் நடிகரா வந்தாரு, இவர் நடிகரா எந்த அடையாளத்துல இருந்து வந்தாரு? அவங்க அப்பா டைரக்டரா இருக்க கண்டு இவர் நடிகரானார். சினிமால நுழையிறது எவ்வளவு கஷ்டம். சில பேர் கிராமத்துல இருந்து சினிமாவுக்கு வந்து பெரிய நடிகனாகுங்கிற ஒரு கனவுகளோட வந்து இங்க வந்து புஷ் பண்றதுக்கு ஒரு ஆள் கூட கிடைக்காம வாழ்க்கை முழுக்க வீணாக்கி ஒன்றுமே இல்லாத போனவர்கள் நூத்துக்கணக்கான பேர் இருக்காங்க. இல்ல விஜய்க்கு எங்க இருந்து புஷ் கிடைச்சது? அவங்க அப்பாவே டைரக்டரா இருந்தனால அவரது மகனாகிய விஜய் ரொம்ப ஈஸியா நடிகராகி விட்டார். சோ அப்பாங்கிற அடையாளத்தை வச்சுத்தானே அவர் நடிகரானார். சோ நடிப்புலகத்துக்கு வந்ததுக்கு காரணம் அவங்க அப்பாவை வச்சு. அதே போல ஒரு சிலர் அரசியலில் தன் அப்பாவின் மூலம் வந்திருக்கிறார்கள். எப்படி நடிப்புல அப்பாவின் மூலமாக விஜய் வந்தாரோ அதே போல அப்பாவின் மூலம் ஸ்டாலின் வந்திருக்கிறார், அப்பாவின் மூலம் உதயநிதி ஸ்டாலின் வந்திருக்கிறார். இதை வந்து குடும்ப அரசியலை எதிர்க்கிறவர்கள், வாரிசு அரசியலை எதிர்க்கிறவர்கள், அந்த விதமான அரசியலை செய்கிறவர்கள் பேசலாம். விஜய் அதை பற்றி பேசக்கூடாது, அதுக்கு தார்மீகம் கிடையாது.
தனக்கு 30% ஆதரவு இருப்பதாக தெரிவிக்கிறாரே விஜய்.
இன்னைக்கு களத்துல தனியா நின்னு இந்த 2 வருஷத்துல முதன்மை சக்தியா வளர்ந்து 30% தாண்டி இன்னைக்கு மக்கள் ஆதரவை பெற்றிருக்கிற நமக்கு அனுபவம் இல்லையா?
எப்பங்க தேர்தல் ரிசல்ட் வந்தது? எங்க எலெக்ஷனே இனிமே தாங்க நடக்க போகுது. அவர் எந்த உலகத்துல இருக்கிறார்? எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்து அதுக்கப்புறம் நிறைய இன்டர்பிரிட்டேஷன்ஸ் எல்லாம் இருக்கு. ரிசல்ட் வரட்டும். ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் விஜய்க்கான ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், ஒரு புள்ளி விவரமே உருவாகும். அதற்கு முன்னால அவராவே 30% உள்ள கட்சி அப்படின்னா அவர் எங்க இருந்து கண்டுபிடிச்சாரு? இவங்களா இவங்களுக்கு சாதகமா ஒரு கருத்து கணிப்பு ஒண்ணு வெளியிடுவாங்க, இவங்களா ஒரு கருத்து கணிப்பை இன்டர்னலா எடுப்பாங்க, எடுத்துட்டு ஏதோ ஒரு பெரிய ஸ்தாபனம் எடுத்த கருத்து கணிப்பு மாதிரியும் அத்தனை பேருமே விஜய்க்கு பின்னாலே இருக்கிற மாதிரி அள்ளி விடுறது. இப்படித்தான் ஒரு பெரிய பொய்ய இந்தியா டுடே மூலம் பரப்பினார். அதாவது ஆதவ் அர்ஜுன் தான் இந்த காரியத்தை பண்ணியிருப்பார்னு நான் யூகிக்கிறேன், இது என் யூகம் தான். என்னன்னா, இந்தியா டுடேக்கு ஒரு சர்வே கிடைத்தது. உடனே இந்தியா டுடே இவங்களுடைய இன்டர்னல் சர்வேயை போட்டு விட்டாங்க. அதாவது இந்தியா டுடே தொலைக்காட்சியில போட்டதும் இந்தியா டுடேங்கிற பெயரை பயன்படுத்திட்டு தமிழ்நாட்டுக்குள்ள ஆதவ் அர்ஜுனா என்ன சொன்னார்னா, இந்தியா டுடே நடத்தின கருத்து கணிப்புல பயங்கரமா விஜய் லீடிங்ல போயிட்டு இருக்காரு அப்படியே அடிச்சு விட்டார். இது இந்தியா டுடேக்கு தெரிய வந்தது. உடனே பயங்கர ஷாக் ஆகி அவங்க இம்மிடியேட்டா விளக்கம் கொடுத்தாங்க. என்னன்னா, தமிழ்நாட்டுல இந்தியா டுடே எந்த விதமான கருத்து கணிப்பையும் நடத்தவில்லை. நாங்கள் வெளியிட்ட கருத்து கணிப்பு என்பது விஜய் கட்சியின் சார்பில் அவர்கள் மேற்கொண்ட இன்டர்னல் சர்வே, அவங்களுக்கு அவங்களே நடத்தி அவங்க வெளியிட்ட சர்வே, அதை நாங்க அக்சஸ் பண்ணோம், அதை நாங்க இது விஜய் கட்சி எடுத்திருக்கிற சர்வே அப்படின்னு சொல்லித்தான் அதை நாங்க வெளியிட்டோம். எனவே இது இந்தியா டுடேயின் சர்வே அல்ல அப்படின்னு ஒரு விளக்கமே சொல்லிட்டாங்க. எவ்வளவு பெரிய மூக்கடை! ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறப்ப இவ்வளவு அன்னத்திக்கலா, இவ்வளவு மோசமாகவா? அதாவது ஆரம்பமே சரியில்லாமல் இருக்கிறது. எப்படின்னா, இல்ல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இல்ல அடிக்கடி தன்னை எம்ஜிஆர் மாதிரி வேற ப்ரொஜெக்ட் பண்ணிக்க வேண்டியது, அன்றைய எம்ஜிஆர் போல இன்றைய எம்ஜிஆர் விஜய்ங்கிற மாதிரி அவர் காட்டிக்கொள்ள வேண்டியது. எம்ஜிஆருக்கும் இவருக்கும் ஏணி வச்சால் எட்டுமா? ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். எம்ஜிஆர் வந்து 1967 ஜனவரி மாதம் நடிகர் எம்.ஆர். ராதாவால் சுடப்படுகிறார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார். அதே காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான சட்டப்பேரவை தேர்தல் நடக்கிறது. எம்ஜிஆர் சுடப்பட்டது 67 ஜனவரி, சட்டப்பேரவை தேர்தல் 67 மார்ச். பிரச்சாரத்துக்கு போக வேண்டிய எம்ஜிஆர் மருத்துவமனையில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட அவர் அரசியலில் களமாடினார். கட்டிலில் படுத்திருந்தவார், கட்டில படுத்திருந்தவாறே அவர் நாமினேஷன் ஃபைல் பண்றாரு, எலெக்ஷன்ல நிற்கிறாரு. அந்த தடவை தான் முதன்முறையாக அவர் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதை விட கட்டிலில் படுத்தவர் ஒரு போஸ்ட் கொடுக்கிறாரு, இப்படி கும்பிடுற மாதிரி, ஃபுல்லா கையெல்லாம் கட்டு போட்டிருக்கு, அதோட அவர் கும்பிடுற மாதிரியான ஒரு போஸ்ட். அந்த படம் தான் தமிழ்நாடு முழுக்க போஸ்டரா ஒட்டினாங்க. அதுக்கு கீழே ஒரு சின்ன வசனம், கொடுத்து சிவந்த கரம் கும்பிட்டு கேட்கிறது, உங்கள் வாக்கு உதயசூரியனுக்கே அப்படின்னு. அத்தனை பேர் உதயசூரியனுக்கு போட்டாங்க. முதல் தடவையா அண்ணா அவர்கள் சீஃப் மினிஸ்டர் ஆனார். இது எதுக்காக சொல்றேன்னா, உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலை, மருத்துவமனையில் கட்டிலில் படுத்து கொண்டிருக்கிற போது களமாடியவர் எம்ஜிஆர். ஆனால் அதே நேரத்துல விஜய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கரூர்ல அவ்வளவு பெரிய மோசமான ஒரு அசம்பாவிதம் நடக்கிறது. அவரை பார்க்க வந்த அவருடைய ரசிகர்கள் 41 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். உடனே அடிச்சு புரண்டு அங்கிருந்து ஓடினவர் தான் சென்னையில அவர் வீட்டுக்கு வந்து சேர்ந்தார். வீட்டுக்கு வந்து சேர்ந்ததுல இருந்து 72 நாட்கள் வெளியில வரல. எம்ஜிஆர் மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிற போதும் அவர் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார், களமாடுகிறார். இவரும் விஜயும் சமமா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். 72 நாள் வீட்டை விட்டு வெளியில வரலைங்க. எப்பயாவது வீட்டை விட்டு வெளியில வந்தா காருக்குள்ள உட்காந்து காரை விட்டு வெளியில வர மாட்டேங்கிறார். வீட்டை விட்டு காரை விட்டு வெளியிலேயே வராத ஒருவர் எப்படி கோட்டை படியேறி கொடியை நாட்டுவார்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எம்ஜிஆர் முன்னால மிக பெரிய அளவுல சூறாவளி பிரச்சாரம் பண்ணுவார். நான் அப்பெல்லாம் ரொம்ப சின்ன பையன், ஒரு 6வது 7வது படிச்சுட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். அப்ப அருப்புக்கோட்டை பக்கத்துல பந்தல்குடிங்கிற ஒரு ஊரு, அங்க இருக்கிற அரசு உயர்நிலை பள்ளியில தான் நான் படிச்சுட்டு இருந்தேன் பந்தல்குடியில. அப்போ எங்க அப்பா ஹெட்மாஸ்டர் பந்தல்குடி ஹைஸ்கூல்லயே, அப்பா பேர் ராமன்னு பேர். அந்த டயத்துல எம்ஜிஆர் அருப்புக்கோட்டைக்கு வர்றார். பந்தல்குடிக்கு பக்கத்துல இருக்கிற முக்கியமான டவுன் அருப்புக்கோட்டை. அருப்புக்கோட்டையில கோமதி தியேட்டர் பக்கத்துல நினைக்கிறேன் அவர் பிரச்சாரத்துக்கு வர்றார். ஸோ நைட்டு 8 மணியோ 9 மணிக்கோ பிரச்சாரத்துக்கு வர்றார். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கிளம்பி பந்தல்குடியில இருந்து சைக்கிள எடுத்துக்கிட்டு எம்ஜிஆரை பாக்குறதுக்கு நைட்டோட நைட்டா போறோம். போய் அங்க காத்து கிடந்தா அவங்க மேடையில எம்ஜிஆர் வருகிறார், வந்து கொண்டே இருக்கிறார், இதோ வந்து விடுவார், இப்படியே சொல்லிட்டு இருக்கான். கடைசியில அதிகாலை ஒரு 2 2:30 மணிக்கு வந்தார். அவரை பார்த்துட்டு அவரை பார்த்த திருப்தியோட 3 மணிக்கு கிளம்பி வீட்டுக்கு 4 மணிக்கு வந்து சேர்த்தோம். இது ஒரு காலம். இது எதுக்காக சொல்றேன்னா, சந்து பொந்து மூலை முடுக்கு ஒவ்வொரு ஊருக்கும் எம்ஜிஆர் அலைந்து இருக்கிறார். பிரச்சாரத்துக்காக ஓடி ஓடி உழைத்து இருக்கிறார்.
அவர் தன்னுடைய சினிமா புகழையும் அதனால் கிடைத்த அந்த கீர்த்தியை மட்டுமே நம்பி அரசியல் பண்ணல. நம்ம இவ்வளவு பாப்புலரா இருக்கோம், எதுக்காக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல அப்படியே ஷோ காட்டினா போதும் அப்படிலாம் இல்ல. முக்குக்கு முக்கு மூலைக்கு மூலை அவர் பிரச்சாரம் செய்தார். அப்படியெல்லாம் பிரச்சாரம் செய்துதான் அவர் வெல்ல முடியாத மாவீரனாக, வெற்றியாளராக அவர் இருந்தார். ஆனால் அதே நேரத்துல நீங்க விஜய கொஞ்சம் ஒப்பிட்டு பாருங்க. ஆடிக்கு ஒரு தடவை, அமாவாசைக்கு ஒரு தடவை வெளியில வருகிறார். தமிழ்நாட்டுல 236 தொகுதிகள் இருக்கு. எலெக்ஷன் வர்றதுக்கு இன்னும் 60 நாள் கூட கிடையாதுன்னு சொல்றாங்க. இந்த 60 நாள்ல 234 தொகுதி அவர் எப்படிங்க கவர் பண்ண போறாரு? அவர் என்ன ஐடியா வச்சிருக்காருன்னே புரியல. ராகுல் காந்தியை காட்டிலும் ரொம்ப மோசமான அரசியல்வாதியா இருக்கார். ராகுல் காந்தியை பார்ட் டைம் பொலிட்டிஷியன் சொல்லுவோம், இவர் அதுக்கும் மோசமாக இருக்கிறார். இவர் எப்பவாவது தோணுனப்பதான் அரசியல் பண்ணுவார் போல இருக்கு. இந்த விதமான ஒரு விஜயை நம்பி, அரசியல்வாதியை நம்பி தமிழக மக்கள் எப்படி வாக்களிப்பார்கள்? அவர்கள் முதிர்ச்சியானவர்கள். ரசிகர்கள் இருக்கலாம், அவங்க விசில் அடிக்கலாம், அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் அது மட்டுமே போதுமானதாக இருக்காது. விஜயனுடைய பேஸ் ஓட்ஸ் அப்படிங்கிறது அவருடைய ரசிகர்கள் ஓட்டு தான். அந்த ரசிகர்கள் ஓட்டு அதிகபட்சம் ஒரு 7% 8% இருக்கலாம். அதுக்கப்புறம் வர வேண்டிய எல்லா ஓட்டும் பொதுமக்களுடைய ஓட்டு. ஆனால் பொதுமக்கள் வாக்குகளை எப்படி அள்ளணும் அது அவருக்கு தெரியல. அவர் சொல்றாரு என்னன்னா, வீட்டுல இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகள் அவருடைய ரசிகர்களா இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட அவர் வேண்டுகோள் விடுக்கிறார் சேலத்துல, நீங்க உங்க அப்பா அம்மாவெல்லாம் கட்டாயப்படுத்தி விசில் சின்னத்துக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லுங்க சொல்லுங்கன்னு.
ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற என்னுடைய குட்டி நண்பா நண்பீசுக்கும் ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன். வீட்டுல டிவியில உட்கார்ந்து இந்த பிரச்சார மீட்டிங் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. உங்க வீட்டுல இருக்கிற உங்களுடைய அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, பெரியப்பா, பெரியப்பா, சித்தி, சித்தப்பா, அத்தை, மாமா, ஓட்டு போடுற வயசுல இருக்கிற அண்ணன், அக்கா எல்லாரையும் விசில் சின்னதுக்கு ஓட்டு போட சொல்லுங்க. விசில் சின்னதுக்கு ஓட்டு போட வைங்க.
இது ஒரு பெரிய அரசியல் ஸ்ட்ராட்டஜியா? குழந்தைகள் வந்து அப்பா அம்மாவை கன்வின்ஸ் பண்ணுவாங்களா? ஆக்சுவலா இவர் அரசியல்வாதி, இவர் ஒரு கட்சியின் தலைவர். அப்படிங்கிறப்போ ஒரு அரசியல் தலைவர்ங்கிற முறையில என்ன செய்யணும்? என்னுடைய கட்சிக்கு வாக்களியுங்கள், எனக்கு வாக்களியுங்கள் இவர் தாங்க மக்களை கன்வின்ஸ் பண்ணணும். மக்களை கன்வின்ஸ் பண்ணக்கூடிய பொறுப்பு அந்தந்த வீட்டுல இருக்கிற சிறுவர் சிறுமியரிடம் ஒப்படைத்து விடுகிறார். அப்புறம் இவர் எதுக்கு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கணும்? இவர் என்ன அரசியல் செய்கிறார்? எம்ஜிஆருக்கும் இதே போல தாங்க அவர் கட்சி ஆரம்பிச்சப்ப மிகப்பெரிய பட்டாளம் இருந்தது. உங்க அப்பா அம்மாவெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி எனக்கு ஓட்டு போட சொல்லுங்கன்னு அவர் யாசகம் கேட்கல. அதுக்கு பதிலா எல்லோரையும் கன்வின்ஸ் பண்ணக்கூடிய வேலையை அவரே மேற்கொண்டார். அந்த பொறுப்பை அவர் எடுத்துக்கொண்டார். அதனால் தான் அவர் அசைக்க முடியாத அரசியல்வாதியாக இருந்தார். சோ எம்ஜிஆரோட ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஆனால் தன்னை எம்ஜிஆரை போல அடையாளப்படுத்துவது. அதே போல ஜெயலலிதா வீட்டுக்கு முன்னால் 5 மணி நேரம் காத்திருந்த விஜய் இன்னைக்கு தனக்கு அரசியல் தேவை என்று வருகிற போது ஜெயலலிதா சொன்ன சொற்களை கடன் வாங்க வேண்டியது. தீய சக்தி. ஏங்க அந்த ஒரு பிரேச கூடவா சொந்தமா உருவாக்க முடியாது? அதையுமா மற்ற அரசியல்வாதிகளிடமிருந்து கடன் வாங்க வேண்டும். கொள்கை கோட்பாடு ஏதாவது விஜய்கிட்ட வித்தியாசம் உண்டா? திமுகவுக்கும் விஜய்க்கு இடையில, காங்கிரசுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கும் விஜய்க்கு இடையில ஏதாவது ஒரு வித்தியாசம் உண்டா? ஏதாவது ஒண்ணு இருந்தா சொல்லு. சோ கொள்கை கோட்பாடு அரசியல் தத்துவம் என்று வந்தால் அது காங்கிரஸ் மற்றும் திமுகவுடைய கலவை. அதே போல வசனம் வார்த்தைகள் என்று வந்தால் அது ஜெயலலிதாவிடமிருந்து கடன். அதாவது கடன் வாங்கி கல்யாணம் பண்ணுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா கடன் வாங்கி அரசியல் பண்றது விஜய் மட்டும்தான். ஒரு பக்கம் வீட்டை விட்டு வெளியில வர மாட்டேங்கிறார், இன்னொரு பக்கம் கடன் வாங்கி அரசியல். இது என்ன விதமான அரசியல்? அதுலயும் அவர் வந்து வீட்டை விட்டு வெளியில் வராத, எப்பவாவது ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அரசியல்வாதியா இருக்க ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த காலத்துல படிதாண்டா பத்தினின்னு கேள்விப்பட்டிருப்போம். இப்ப படிதாண்டா அரசியல்வாதியாக அவர் இருக்கிறார். எப்போதாவது அவர் வெளியே வருகிறார். இந்த விதமான அரசியல்வாதிகள் உண்மையிலேயே வேதனைக்குரியவர்கள். இவர்களால ஷைன் பண்ணவே முடியாது. பாவம், சினிமால கதாநாயகனாக இருந்த விஜய் அரசியலில் காமெடியனாக மாறிக்கொண்டிருக்கிறார்.
ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்று நான் சொன்னது அனைத்து கூட்டணிகளிலும் வெடித்துக் கொண்டிருக்கிறது என்கிறாரே விஜய்.
ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு ஒண்ணு சொன்னேன். இப்போ அந்த பொலிட்டிக்கல் பாம் எல்லா கூட்டணியிலையும் வெடிச்சுக்கிட்டு இருக்கு, தாறுமாறா வெடிச்சுக்கிட்டு இருக்கு.
என்ன வெடிச்சுட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல. இப்ப இவர் சொல்லித்தான் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற நெருப்பு பற்றி எரிகிறது என்று சொன்னால், தொடர்ந்து 2 மாநில மாநாட்டுல என்னுடன் கூட்டணிக்கு வாருங்கள், ஆட்சியில் பங்கு உண்டு அதிகாரத்தில் பங்கு உண்டுன்னு ஏலத்துக்கு விட்டார்ல விஜய். ஏன் ஒரு கட்சி கூட வரல? இவராலதான் இது நடக்கும்னா இவரை நோக்கி வந்திருக்கணும்ல. இவரை நோக்கி ஒரு சாதாரண சிறிய கட்சி கூட ஈர்க்கப்படலையே, அதுக்கு என்ன காரணம்? அந்த தோல்விக்கு என்ன காரணம்? சோ ஆட்சியில் பங்கு வேணும் அப்படின்னு நினைக்கிற பிஜேபி கூட அந்த பங்கை ஏடிஎம் கேட்டா கேட்கறதுக்கு தயாரா இருக்காங்க. ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கேட்கிற காங்கிரஸ் அந்த பங்கை திமுகவிடம் தான் கேட்க தயாராக இருக்கிறார்கள். ஏன் விஜயிடம் கேட்க தயங்கினார்கள்? குறிப்பா காங்கிரஸ் தயங்கியது ஏன்? பிஜேபி வராது, ஏன்னா பிஜேபி வந்து கொள்கை எதிரி விஜய்க்கு, ஓகே. காங்கிரஸ் எதிரி இல்லை இல்ல, காங்கிரஸ் விஜயை நோக்கி வந்திருக்கணும்ல. அவங்க ஆட்சியில பங்குங்கிறத காங்கிரஸ் ரொம்ப தீவிரமா முன்னெடுக்கிறாங்க. விஜயும் அந்த ஆட்சியில பங்கு தர என் கூட வாங்க வாங்கன்னு 2 மாநில மாநாட்டுல கூவி கூவி சொல்லி இருக்கிறார். காங்கிரஸ் வரல.
சரிங்க, காங்கிரஸ் கூட தேசிய அளவுல இரண்டாவது பெரிய கட்சிங்க, 99 MP வச்சிருக்கிற கட்சி, அவங்க வரல. சாதாரண ஒரு சிறிய கட்சி. ஏதாவது ஒரு கட்சி இப்ப வரைக்கும் விஜயோட அதிகாரபூர்வமாக கூட்டணி வைத்திருக்கிறதா? அதனால மத்த கூட்டணியில வெடிக்குதுங்கிறதுக்கு இவர் சந்தோஷப்பட வேண்டாம். அந்த வெடித்ததனுடைய பலன் இவருடைய கட்சிக்கு ஏன் கிடைக்கல? இவர் கூட ஏன் கைகோர்ப்பதற்கு ஒருவரும் வரவில்லை? இது எவ்வளவு பெரிய அரசியல் தோல்வி. அதாவது 67க்கு பிறகு கூட்டணி இல்லாமல் எந்த கட்சியும் ஜெயித்தது கிடையாது. கூட்டணி பலம் யாருக்கு கையோங்கி இருக்கிறதோ அவர்கள் தான் ஜெயிக்க முடியும். இதுக்கு விதிவிலக்கான ஒரு தேர்தல் ஒண்ணுன்னா 2016 தேர்தல். ஜெயலலிதா அவர்கள் கூட்டணி அமைக்காமலேயே வென்றார். ஆனால் அதுக்கு காரணம் என்னன்னா, டிஎம்கேய வலுவான கூட்டணி அமைக்க விடாமல் செய்துவிட்டு தான் கூட்டணி அமைக்காமல் இருந்தார். அப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்க. அப்பதான் 6 சிறிய கட்சிகள் ஒன்று சேர்ந்து மக்கள் நல கூட்டணி என்ற ஒன்றை உருவாக்கினார். அந்த உருவாக்கத்துக்கு காரணமாகவும் மூளையாகவும் இருந்தவர் வைகோ. அந்த இன்னைக்கு வரைக்கும் அது ஜெயலலிதா அசைன்மெண்ட்டும்பாங்க. ஜெயலலிதா சொல்லித்தான் வைகோ செஞ்சார். சோ டிஎம்கே பக்கம் ஒரு கட்சியும் சேர விடாமல் ஆக்கிட்டாங்க. பெரும்பாலான கட்சிகள் அந்த பக்கம் வந்தாச்சு. சோ டிஎம்கேய கூட்டணி வைக்க விடாமல், ஒரு வலுவான கூட்டணி அமைக்க விடாமல் டிஎம்கே தனிமைப்படுத்தி விட்டு தான் தனித்து நின்றார். அதுதான் ஜெயலலிதா ஸ்ட்ராட்டஜி. இதை தவிர வேற எந்த சந்தர்ப்பத்திலையும் கூட்டணி இல்லாமல் எவரும் ஜெயித்ததும் இல்லை, ஜெயிக்கவும் முடியாது. ஆனானப்பட்ட எம்ஜிஆரே கூட்டணி வைத்துத்தான் ஜெயித்தார். ஆனால் இந்த தடவை விஜய் கூவி கூவி அழைக்கிறார், மாநில மாநாட்டுக்கு மாநில மாநாடு ஒரு கட்சி வரமாட்டேன் என்கிறது. என்ன காரணம்? விஜய் மேல நம்பிக்கை இல்லை. விஜய் ஜெயிப்பாரா இல்லையா அப்படிங்கறதுல அவங்களால அசர்டைன் பண்ணவே முடியல. விஜய் நிச்சயமா ஜெயிக்க மாட்டார், சும்மா அள்ளி விடுறாங்க. வெறும் இந்த சில கூட்டத்தை நம்பிக்கிட்டு இந்த கூட்டமே ஓட்டா மாறும் அப்படின்னு நம்பிக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. இதெல்லாம் நம்பி நம்ம போக முடியாது அப்படின்னு ஒவ்வொரு கட்சியும் நினைக்கிறது. இந்த கட்சியில ஒவ்வொரு கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்கள் நிலையில இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் அனுபவஸ்தர்கள். இவரை போல 100 விஜயை பார்த்தவர்கள். அவர்கள் இந்த விஜயை நம்ப மறுக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, மக்களுடைய பிரதிநிதிகளா செயல்படுறதே அரசியல் கட்சிகள் தான். ஒரு அரசியல் கட்சி கூட விஜயை நம்பலைன்னா அதனுடைய பொருள் என்ன? நம்பி களமாடுவதற்கு எந்த கட்சியும் தயாராக இல்லை. எலெக்ஷன் வருகிற வரைக்கும் இந்த நிலை, இந்த ஸ்டேட்டஸ் கோ தான் தொடரும் அப்படின்னா விஜய் படு மோசமான தோல்வியை களத்தில் சந்திப்பார். இந்த தேர்தலுக்கு பிறகு விஜயனுடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குள்ளாகும், அது உறுதி. ஏன்னா அவர் வலுவான கூட்டணி அமைத்தாக வேண்டும். இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கார். அவருக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டு அப்படிங்கிறது அவர் உள்பட யாருக்குமே தெரியாது. எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்தா தான் தெரியும். ஒண்ணுமே தெரியாதப்போ அவரா 30% 40% அள்ளி விடலாம், வரணுமே.
மக்களே ஓட்டு போடாத நிலையில அவரா 30% எங்கிருந்து சொல்லுகிறார்? தேர்தலே இனிமே தாங்க நடக்க போகுது. இந்த அளவுக்கு முதிர்ச்சியற்ற விதத்தில் இவர் பேசி கொண்டிருக்கிறார். இவரை நம்பி எப்படிங்க படிச்சவங்க பின்னால போவாங்க? இவரை நம்பி பொது புத்தி இருக்கக்கூடிய தமிழ்நாடு வாக்காளர்கள் எப்படி பின்னால போவாங்க? இதையெல்லாம் புரிந்து வைத்திருக்கின்ற காரணத்தினால்தான் எந்த கட்சியும் இவருக்கு பின்னால் வரவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக விஜய் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டார். அவர் செஞ்ச மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர், தெளிவா திட்டவட்டமா ஒரு எதிரியை தேர்ந்தெடுத்திருக்கும். அந்த ஒரு எதிரிக்கு எதிராக அவர் களமாடி இருக்கணும். ஆனால் அவர் செய்த மிகப்பெரிய தவறு, ஒரே நேரத்துல டிஎம்கேயும் எதிரி, பிஜேபியும் எதிரி, இப்ப திடீர்னு அதிமுகவும் எதிரி, 3 குதிரையில சவாரி பண்ணுது. வெற்றி என்கிற ஒரு முயலை துரத்தி கொண்டு 3 குதிரையில சவாரி பண்றவ ஒரு முயலையாவது பிடிக்க முடியுமா? இதுதான் இலக்கற்ற சவாரி. இப்ப நான் சொல்றது அத்தனையும் ரிசல்ட் வர்ற அன்னைக்கு ஒவ்வொரு நேயர்களும் என்னுடைய வியூவர்ஸ் ஒவ்வொருத்தரும் ரியலைஸ் பண்ணுவீங்க.
தவெகவுக்கு பெண்கள் மத்தியில் இருக்கும் பேராதரவை கண்டு பயந்துதான் மகளிருக்கு 5000 ரூபாய் வழங்கியிருக்கிறார் முதல்வர் என தெரிவிக்கிறாரே விஜய்.
ரொம்ப ஒரு அபத்தமான ஒரு அப்சர்வேஷன். இப்ப இதே இன்னொரு விதமா கூட இன்டர்பிரேட் பண்ணலாம். முன்னை காட்டிலும் என்டிஏ ரொம்ப ரொம்ப வலுவாக மாறிக்கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் வாக்குகள் சிதறிவிடக்கூடாது, பெண்களின் வாக்குகளை ஒருநிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஸ்டாலின் இவ்வாறு அறிவித்தார் அப்படின்னு பிஜேபி சைட்ல இருந்து சொல்லலாம், ஏடிஎம்கே சைட்ல இருந்து சொல்லலாம், எப்படி வேணாலும் இன்டர்பிரேட் பண்ணலாம். என்னமோ இவரை கண்டு பயந்து என்ன அத்தனை பெண்களும் விஜய்க்கு வாக்களிக்கிறேன்னு ஏதாவது உத்தரவாதம் எழுதி கையில கொடுத்திருக்காங்களா? இவரா ஏதோ கற்பனை செய்து கொள்கிறார். தேர்தலே வராத நிலையில் 30% ஓட்டு இருக்குன்னு அவர் சொல்லுகிறார். அவர் போட்டியிடுகிற முதல் தேர்தலே இதுதான். எத்தனை சதவிகிதம் என்பது தேர்தல் முடிவின் போதுதான் தெரிய வரும். இப்பயே 30%ங்கிறாரு. என்னமோ ஏத்துக்கு மாறாவே பேசி கொண்டு இருக்கிறார். அதாவது இதெல்லாம் அப்சர்வ் பண்றப்போ ஒன்று தெரிகிறது, விஜய் ஒரு மனக்குழப்பத்திலும் விரக்தியிலும் இருக்கிறார். வாருங்கள் வாருங்கள் என்று கூவி அழைத்தும் ஒரு கட்சி கூட அவருக்கு கை கொடுக்க வராத ஒரு ஏமாற்றம். அந்த ஏமாற்றத்தின் பிரதிபலிப்பை அவருடைய ஒவ்வொரு சொற்களும் நிரூபிக்கின்றன. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.